வணக்கம். சிகரத்தின் செய்திகளோடு கோட்டபாய ராஜபக்சேவை சிஐடி அழைப்பு. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. கதிர்காமம் பகுதியிலுள்ள ஒரு காணி தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க முன்னாள் ஜனாதிபதி அழைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கான மின் கட்டணத்தை இருபது சதவீதத்தால் குறைக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி அளித்துள்ளது. இந்த மின் கட்டண குறைப்பு இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் எனவும் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. பணம் வழங்குவதாக கூறி கையடக்க தொலைபேசிகளில் வரும் குறுஞ்செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை கண்டு ஏமாற வேண்டாம் என்று இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. போலியான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பணம் வசூலிப்பவர்கள் குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக அதன் சிரேஷ்ட பொறியியலாளர் சாருக தமுனுகொல தெரிவித்துள்ளார். இந்த நாட்களில் உங்கள் கையடக்க தொலைபேசிகளுக்கு போலி செய்திகள் வரக்கூடும். இதன் மூலம் நீங்கள் பரிசுத் தொகையை வென்றதாக கூறலாம். பல்வேறு சலுகைகள், வீட்டிலிருந்தே வேலை செய்யும் வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் போன்றவற்றை பற்றிய செய்திகளை நீங்கள் பெறலாம். இதுபோன்ற செய்திகள் மூலம் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை அவர்கள் கோரலாம். எனவே நீங்கள் உங்களது தனிப்பட்ட தகவல்களை அவர்களுக்கு வழங்க வேண்டாம் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.